எதுவும் அறியாதவள் என்று நினைக்கின்றது.
அரண்மனை வாசல் திறக்கின்றது,
அரண்மனை வாசல் திறக்கின்றது.
அரண்மனை வாசல் திறக்கின்றது. அங்கே அறமும் உண்மையை அடைகின்றது.
சென்று வா மகனே, ஏய், இங்க வா. சென்று வா,
அறிவை வென்று வா மகனே, வென்று வா.
பாடு பாடு.
மறைந்திருந்தே பார்த்து மருமகனே, அத்தையே குளிக்கும் போது மறைஞ்சிருந்தே ஆசை மருமகனே, அழகர் மலையழகா மாமியா விட்டு சிலையழகா என்று மறைந்திருந்து பார்த்த மருமகனே.
கண்ணாடி கனவாய் வந்தாய், நெற்றி கண்ணாடி கனவாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய்,
ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய்.
கார்த்திகை பெண்பால் உண்டாய், கார்த்திகை பெண்பால் உண்டாய், பழம் நீயப்பா ஞானப்பழம் நீயப்பா,
பரிசு தமிழ் ஞான பழம் நீ எப்பா.
காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா, மனதா லபலபன அடிக்கும். ஐயையோ.
லபனதா துடிக்கும்.
ஒத்து போனா துடிக்கும், பைத்தியம் பிடிக்கும். காதல் கசக்கு ஐயா.
மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினான். மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினான். புவனம் முழுதும் ஒளிவரித்து கொடி நாட்டினான். தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் புகழ் நாட்டினான்.
சோழ பரம்பரைக்கு வழிகாட்டினான், சோழர் வழிகாட்டினார். தங்கை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தாரகையில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை
பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
இசை கேட்டு எழுந்தோடி வந்தார்.
ஆஹா, மகா பாவம்.
அட ஐயையோ.
என்ன ஆ, பாடியா
பாடு, விடக்கூடாது.
ஏ, அந்த ஓட்டு அப்புறம் என்ன?
என் இசை கேட்டு எழுந்தோடி வந்தாய், உந்தன் இதயத்திலே வாழும் ஈசன் வீணை தேடி எழுந்தோடி வந்தாய்.
இசை கேட்டு எழுந்தோடி வந்தாய்.
அழகிய மானம் கொள்வார்.
ஆரபிமானம் கொள்வார்.
ஐயா
பெரும் அகங்கையினால் உனது அறிவது மயங்கிட இறைவாய். ஆரபிமானம் கொள்வார்.
அதனோடு அமைந்த மன்னவனாய்,
அம்சனொடி அமைந்த மன்னவன்
அம்சனோடு அமைந்த
மோகன கானம்.
மோகனாக ஆச்சிடுவே
மோகனாவ
ஆச்சிடுவே.
பாவம், அது புள்ளன் முடிவு பண்ணிட்ட.
என்ன ராகம்? என்ன ராகம் உமக்கு தெரியுமா?
உமக்கு என்ன தெரியும்?
உமக்கு என்ன தெரியும்?
அறிந்தது அறியாது, புரிந்தது புரியாது.
நடந்ததும் நடந்து முடிந்ததும் நடக்க போறது அனைத்தும் அறிந்தவன்.
அதை பற்றி உம்மிடம் சொல்லவில்லை. நாட்டு நாட்டாயா கலை பெற்றாயா, அங்கு கொஞ்சம் விளையாடிய பெண்களுக்கு என்னுடைய செல் நம்பர் தந்தாயா, அந்த பிள்ளை நம்பரை தான் நீ எனக்கு வாங்கி தந்தாயா?
அட நாராயண நாராயண
நாராயணனா இருந்தாலும் சரி, இருநூறு ரூபா காசு சரி, இந்த பிள்ளைய நம்பர் வாங்கி தர சொல்லு.
நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
அந்த ஆளுக்கு வேணா ஒரு நூறு ரூபா சேர்த்து கொடுப்போம்.
ராகம் உமக்கு தெரியுமா?
ஏன் உமக்கு
காலையிலே பாடக்கூடிய ராகம் என்ன ராகம்?
பூல் பாலம்,
காலையில பாடக்கூடிய என்ன ராகம்?
பூல் பாலம்,
சோகமான ராகம் என்று ஒரு ராகம் இருக்கிறது,
ஒப்பாரி.
அதுக்கு பேர் முகாரி.
சரி சரி,
காலையில பாடக்கூடிய ராகம் என்ன சொன்ன?
பூல் பாலம்,
அதுக்கு பேர் பூபாலம்.
பூ புய் புய்
பூ டேய் பூ என்னடா உள்ள சிரிக்குது?
உள்ள உள்ள புல் பாலம் நடந்து
பூ டேய் பூ ம் ம் டேய்
என்று சொல்லலாம், பொய் என்று சொல்லலாம், நீங்க சொன்ன மாதிரி சொல்லலாம், நான் சொன்ன மாதிரி சொல்லலாம். அதான அருமையா.
தொட்டு பேசாதே, நாங்களெல்லாம் தேவர்கள்.
ஏன் நாங்களாம் மானிட்டர்கள்
சிந்திப்பீர்
செயல்படுறோம். நம்மளுக்கு பிடிச்ச கிங் பிஷர் பீர் தான் கிடைக்க மாட்டேங்குது. கூலிங்க வெயில் நேரத்துக்கு அழிஞ்சு போயிடுறாங்க.
விளையாட்டு.
விளையாட்டு போடுறது விளையாண்டு வர்றாங்களா, அவன் தான் அழிஞ்சு போடுறது, நம்மளுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. அந்த மாதிரி
ஆ அப்ப மழை பொழியக்கூடிய ராகம் என்ன ராகம்?
அம்சவல்லி
மழை பொழியக்கூடிய ராகம் அமிர்த வர்ஷினி. அந்த அண்ணா வாசிக்கிறாங்க. மழையை நிறுத்தக்கூடிய ராகம் என்ன ராகம்?
அது வேற ராகம்.
அம்சா நந்தி.
அம்சா நந்தி, நந்தி மாதிரி முன்னாடி நின்று மறைச்சுக்கிறேன்.
ஆ ராக தீபம் ஏற்றம் நேரம் புயல் மழையோ. ஆனா வாயுவான்னு ஒரு பிடித்த ராகம்.
வாயு பகவான் பிடிச்ச ராகம் பூண்டு
இந்த ராகம் தான் மாண்டுன்னு ஒரு ராகம் இருக்கு.
மாண்டா.
மாண்டு எல்லா ராகத்தையும் அண்ணன் சொன்ன உடனே வாசிக்கிறார் அவரு.
அதே அதே வாயு பகவானுக்கு இன்னொரு ராகம் பிடிக்கும்.
என்ன
வாயு பகவானுக்கு பிடிச்சது வந்து கிழங்கு
திழங்குன்னு ஒரு நாராயணன்
கிழங்கா, அவருக்கு வேற ராகம் பிடிக்கும், அது நமக்கு தெரியாது.
திலங்கு. இப்ப ராகத்திலே நான் பாடக்கூடிய ராகத்தை இப்பொழுது நீ பாடியே தீர வேண்டும்.
பாடும் பாடி தொலைஞ்சு.
பாடும் அம்மையா. இந்த பூபாலம் ராகத்தை ஆலாபனம் எப்படி செய்கிறனோ அதை போலவே நீ சரியாக ஆளாகின்றார்.
அதே அதே போல பூவால ராகத்துல செய்கிறேன்.
இசைக்க வேண்டும், பாட வேண்டும். ஓ பாடியா?
இதுல எப்படிங்க பாட முடியும்?
சரி, இதுலயாவது பாடு. பாடியா?
இதுல எப்படி?
இப்ப எதுலதான் நீ பாடணும்னு நினைக்கிற? சரி, இங்கிட்டு வா. ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமித்தம், தத்த தகஜமி தத்த தகஜமி தத்த தகஜமிதோ
தகதி மித்தம் தகதி மித்தம் தம்
தாஜுகுணம் தரிதை ததது கொஞ்சம் தரிதை தாஜ குணம் தரி ததது கொஞ்சம் தரி தத்த
இஞ்சரி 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 இஞ்சரி.
என்ன தக தஜொன்னு தஜொன்னு ததிம ததிம தக தைத்த தக
நீ சொல்றப்ப நான் உனக்கு கேட்கல.
அப்படியா? தத்தரித்த ஜொன்னு தக தரித்த ஜொன்னு தத்ததிம் தகததிம் தஜம் தஜ தத்திக்ககடா தகதிம தத்த தீந்த தத்த தீந்த தகஜம் தத்தஜம் தத்தித்தஜம் தத்தித்தத்தஜம் தஜம் தஜம் தகடதாம் தகதாம் ததாம் தகடதாம் தஜம் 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 தகடதாம் தாம் தாம் தகடதை தகடதாம் தகடதை தகடதாம் தகடதை தகடதாம் தகடதை. பாடியா பாட்டு ஆலாபனம் முடியும்.
அதே மாதிரி ஆரியா ஓ ஓ
ஆரம்பிப்பா.
ஏய் ஏய்
அஞ்சுதான்.
நான் தான் பாடணும்ல, அப்புறம் நீங்க போய்
எங்க பாப்போம்?
ஆ
இது அவசரப்படக்கூடாது.
ஆ
என்னடா அது ரைட்டு அடப்புண்டாயிருச்சு.
ஏய், அது ரேவதி காணும்.
பூபால படத்துல எது பாடிக்கிட்டு இருக்கிற?
அது வேற வேற அம்மா.
ஏண்டா ரேவதி காணத்தை போய்
சரி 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 சரி. ஆ ஆ
வேணாம் வேணாம்.
தெரியுமே,
ரேவதி ராகம் தெரியுமா?
ரெண்டு நல்ல பிள்ளை, அருமையான டைப்பு.
சிந்து பைரவி தெரியுமா?
சொந்தக்கார பிள்ளை அந்த பிள்ளைக்கு.
உனக்கென்ன மேலே நின்றாய்
ஓ நந்துலாலா
உமதானை பாடுகின்றேன்.
நீ வந்து லாலா
உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா நந்தலா. சிந்து பைரவி சரி, யாரு?
தெரியும். இந்த போன வாரம் கூட அந்த பிள்ளைய சந்திச்சேன் அக்கம் பக்கத்துல.
ராகம் எல்லாம் சரிதான்.
என் பாடலுக்கு அருமையா வைத்த
நீ நல்லா அப்படி.
உன் பாட்டிலே
என்ன குற்றம் கண்டு பொங்குதே வாழ்க்கை அஞ்சரு தும்பி ஆறும் காவல் ஜப்பானால் கரியபுரை நதி எறியும் பூவே என்று திருக்குறளிலே அவர் சொல்லவில்லை.
உன் எவர் சொல்லவில்லை?
யார் சொன்னா நம்மளுக்கு என்ன?
ஓடி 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 உட்கார்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டபன மாந்தகால் கோடி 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 எண்ணிருந்த கோடி என்று சொன்னார்களே.
கார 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 காவல் ஓலி காவலன் போற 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 புண்ணியன் மாற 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 மாமி யார யார ராம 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 ராம
அடே மூசிக வாகன மோதக கஸ்த சாமரகரண வளம்பத சுந்தர பாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ரமன பாத நமஸ்தேனா.
மிக்கா கணக்க மக்கள் அக்கல படுத்த கல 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 கல
அல்லல்பும் வழிபடுமும் அணை வைத்துக் கூட உதவிக்கும் போகாத உயரமும் நல்ல குணம் இருக்கும் மாமரோட கோபுரத்தில் பெற்றிருக்கும் செல்வ கணபதி கதிர்காலன் சொல்லலையா?
தத்தி தாத்து தூத்து தத்தி தத்தி தட்டில போட்டு துருத்து சும்மா புடிச்சு
முந்தி தவங்கடந்த முன்னூறு நாள் சுமந்த அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி தெரிய சுமந்தப்பட்ட தாயார் தமக்கோ பிறகு தீமுண்டு பண்ணி சொல்லையா?
சசியலோக தருண போன சித்தர்கள் எங்க கட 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 கடவுளை கடுக்கா முத்துச்சிற்பி நாரதர் பெரிய புடுக்கா இருக்கா.
நல்ல மனிதனை நாடு இந்த நாளும் பரமன நத்தியதோடு வல்லவர் கூட்டத்தில் கூடு அந்த வல்லரை நெஞ்சில் வாழ்த்தி கொண்டாடுகின்ற மனிதர்களே.
ஒழுக்க விழுப்பம் தரா ஒழுக்க உயிரில் புடிச்சுக்கிட்டு ஓமா பண்ண வந்துருக்காங்க.
அதுக்குத்தான் யாதனின் யாதனன் நீங்க நோதல் அதனின் அதனின் உதடு உதடு ஒட்டாமல் சொல்லையா?
செல்வத்தில் செல்வம் ஜெபிச்சாலும் செல்வத்துல எல்லாம் தலையில விட்டு ஒழுக்க வச்சிருக்காங்க.
தீயினால் சுட்டப்படும் உள்ளாரும் மாறாத நாவினால் சுட்டப்படும் என்று சொல்லையா?
அதே மாதிரி கொடுத்தவன கொடுத்தவன் யாருக்காக கொடுத்தா ஒழுக்கணும் கொடுத்தா இந்த ஊருக்கெல்லாம் கொடுத்தாங்க.
ஊற்றை சடலமடி உப்பிருந்த வாண்டபடி மாற்றி பறப்பதோர மனதனுக்கு கிட்டுதலை மாற்றி பறப்பதோர மனதனுக்கு கிட்டும் என்றால் ஊற்றை சடலமுட்டை என் கண்ணம்மா ஒன்பது சரணம் சொல்லி வைக்கலையா?
என் பேர கூட எப்ப இருபத்தி ரெண்டு எப்ப இன்னொரு நாளைக்கு சின்ன வடைய போட சொல்லிருக்கிறேன்.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டை நாலாறு மாதமே குயவனை வேண்டி கொண்டு வந்தார் இவர் தோன்றியது கூத்தாடி கூத்தாடி கோட்டுடை தாண்டி சொல்லையா?
மறிக்குழந்தை வழியை போய் மாமனுக்கு கொடுக்கலையா? சொல்லு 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 நீங்க சொல்லு நீங்க போங்க.
இருவர் மனுஷத்திரம் ஒருவர் வண்ண ஈரண்டு மாதம் வைத்த சொல்லி அருமையா இருப்பிடம் அந்த சொல் இது அரைக்காசுக்கு கூட ஆகாது என்று ஆர்வம் சொல்லையா?
ஏவுச்சு மண்டையில சொல்றது ஒன்னால மண்டையில கிட்டாரி வந்தாலும் தருது ஒண்ணு கிடைக்கும்போது சொல்றோம்.
இருவர் மனுஷர் ஒரு பூத்த கொள்கையை மண்ணை கடுத்து உதர பொருளை உண்டை சேர்த்து வாய்த்து ஒரு மனுமனம் இது வர ஓட்டுக்கு கூட ஆகாது என்று ஆர்வம் என்று சொல்லலையா?
ஆளுமா டோலுமா ஐசா லக்கி மாலுமா கிறுக்கி கழிச்சு விட்டா திருச்சி விட்டு மாலுமா
மூச்சு விடும் முன்னே முன்னூறு நானூறு மச்சங்கள் ஆயிரம் வாட்டாகதோ பேச்சன வெள்ளக்கவி காலம் உன் கண்ணக்கவியை கதையை கட்டான்னு சொல்லலையா?
பல்ட்டி பக்கற பல்ட்டி பக்கற பல்ட்டி பல்ட்டி பக்கற பல்ட்டி பக்கற பல்ட்டி.
இம்மன்னு முன்னே எண்ணூறு இருநூறு மம்மன்றால் ஆயிரம் மாட்டாகதோ சும்மா இருந்தாலும் இருப்பேன் எழுந்தாலும் பெரும் காலமகம் என்று வாழவில்லையா?
அரை கிலோ அரை கிலோ பத்து ரூபாய்க்கு தரேன். வெங்காயம் இருக்கு, வெள்ளை பூண்டு இருக்கு. வாங்க சார், வந்து வாங்கிட்டு போங்க. அரை கிலோ பத்து ரூபாய்க்கு கொடுக்குறேன். வாங்க சார், ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். ஏறி பை கிடையாது, விற்க கூடாதுன்றாங்க. கையோட வாங்க, பையோட வாங்கிட்டு போங்க. அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ பத்து ரூபாய்க்கு தரேன். வெங்காயம் இருக்கு, வெள்ளை பூண்டு இருக்கு.
முன்னை இட்டது முப்புறத்திலே, பின்னை இட்டது தென்னிலங்கையிலே, அன்னை இட்டது அடிவயிற்றிலே, யானை இட்டது மூழ்க மூழ்க என்று பாடலையா?
அதே மாதிரி உலக சைக்கிள் உட்கார முடியாது. பழைய பெப்சி வாங்கிக்கிறாங்க, பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறாங்க, பழைய டிவி வாங்கிக்கிறாங்க, பழைய நோட்டு புத்தகம் வாங்கிக்கிறாங்க, எடைக்கெடை கொடுத்து வாங்கிக்கிறாங்க, பழைய பழைய பத்து பத்து ரூபாய் இருந்தாலும் பழைய துட்டு துணி வாங்கிக்கிறாங்க.
ஆடு குளத்தரையும் ஆடு போத இறங்கி மூடி திறக்கும் முகம் காட்டும் ஓடும் மண்டை பச்சை பிறகு பாரமனாக்கண்டா உற்றிடும் வெள்ளும் பாவனவை ஓது என்று சொல்லையா?
என்ன அது? டீசல் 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 போடுவதற்கும் ஜீரோவை சரிவாகும் டீசல் டீசல் என்று பெட்ரோல் பங்கில் ஒரு கவி சொல்லவில்லையா?
நஞ்சிருக்கும் தோடு இருக்கும் நாதர்முடி மேலிருக்கும் நெஞ்சனத்தால் பற்பட்டார் மீளாதோ பிஞ்சு மரம் தேன்மொழியும் சோலை திருமலை ஆயிரம் பாம்பாக வாழைப்படும் என்று சொல்லையா?
அதே மாதிரி நீரா கலந்த கடவாய் நீயா கொடுத்த நானா கொடுத்தேன் நீரா கலந்த நேரத்தில் ஒரு புல்லு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை கொடுத்து விட்டா இப்போ தொட்ட ஆட்டாக்குள்ள இருந்து கத்துற மாதிரி இருக்கு.
என் சான் உடல்
நம்ம ஊர்ல ஒரு கட்டியை கூட என் கண்ணில் காமிச்சாரு. அவங்க வாழ்த்துமே வாழ்த்துமே வாழ்த்துமே.
என் சான் உடம்படி ஏழு இரண்டு வாங்கி கட்டி பஞ்சாயக்காரர் வெட்டணும் தானே அஞ்சாமை பேசுகிற யாத்திரைக்கு தன்மை என்று மின்சாரம் கண்ணம்மா நிலகிருந்து வாழணும் சொல்லையா?
சாகே ஜகாராஜா தூஜ மர மர மாமியார் தூக்கி போட்டாரா தும்பா சாகே கேக்கர் வாங்கி குச்சி குச்சி ஓத்தாகே அப்படின்னு இந்தியில ஒரு கவி சொல்லி வைக்கல.
அதுக்கு தான் பாடி வச்சார நாப்பழக்கம் புது வைத்து நபரதுக்கு தேடி நலமன்றோர் அறியாத நாரையரை கூடி பூப்பிழக்க வருகின்ற புற்றி செல்வனை புல புலமா கலகரம புதல்வர்கள் பெருவீர் காப்பதற்கு ஏறுவர் கைவிட மாட்டில் கவர் கிடந்த மரத்துளியில் கால் உழைத்துக் கொண்டு ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்குதனை போல அகப்பட்டீர் கிடந்து உடல் அகப்பட்டீர் என்று வாழவில்லையா?
என்னையோ அறிகிறேன். சித்திரமும் கை பழக்கம் வைத்த ஒரு நாள் பழக்கம்னு சொல்லி வைக்கலையா?
ஏய், உன் நக்க புத்தி விடல வார்த்தாயா?
இப்ப யாரு எனக்கு பத்தி நீ என்ன கவி சொன்ன?
என்ன என்ன கதை பாடுற?
நீ சொன்ன நீ சொன்ன கவியெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேளு. ஒண்ணுமே தெரியாது.
எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு சொல்லியிருக்கேன் தெரியுமா?
நான் படிச்சாலும் நீ படிச்சிருக்கியா?
என்ன படிச்ச?
திருச்சி முகத்து கொடுத்து அரிசியை கற்பழிப்பு புருஷனை கருத்த புண்ணிய இந்த புக்கெல்லாம் நீ படிச்சிருக்கியா?
பிரம்ம புராணம், பத்ம புராணம், வைணவ புராணம், பாகவத புராணம், சிவபுராணம், புரிஷத்திர புராணம், நாரத புராணம், மார்க்கண்ட புராணம், ஆக்னேய புராணம், பிரம்மவர்த்த புராணம், லிங்க புராணம், வராக புராணம், கந்த புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், மச்ச புராணம், கருட புராணம், பிரம்மாண்ட புராணம், பதினெட்டு புராணம் உனக்கு தெரியுமா?
அதே தினமணி குமுதா கல்கண்டு அந்த இது யூடியூப்ல போட்டு பாரு, அப்படியே தமிழ் ஜெயிச்சு வெளியோ அப்படின்னு சொல்லி பாரு, உடனே வருங்க எல்லாமே. நீ படிச்சிருக்காங்களா? ஐயோ என்ன இடையில என்ன சொன்னேன்? ஐயோ இந்த செல்லுல சொல்லி தொலைஞ்சியா பழக்கமா வச்சு வீடியோ
அபச்சாரம், அபச்சாரம்,
விபச்சாரம் பண்றவங்க தான் இந்த வீடியோ விடுறாங்க. ஏன் கேட்குற? ஆமா, ஒண்ணு போதும் நின்று போச்சு, பண்பாடு போட்டு தள்ளிட்டு போயிடுறாங்க. நம்மளும் அதே
அதெல்லாம் பார்க்க கூடாதப்பா.
வேற அப்ப வேற படம் இருக்குதா?
அதையெல்லாம் அந்த படமெல்லாம் அபச்சார படங்களை பார்க்க கூடாது.
நான் பார்க்க மாட்டேன்.
உம் அந்த அந்த இடத்துல நான் ஒரு முனிவன்.
அந்த இடத்துல நீங்க முடிவுறா இருக்கீங்களா?
போய் தர மாட்டாங்க.
நான் ஒரு சித்தன், நான் ஒரு ஞானி.
அவர் புத்தன், அவர் நோனி, டிவை நோனி சாப்பிடுற நம்ம குடும்பமே நல்லா இருக்குன்னு டிவியில விளம்பரம் பண்ணாங்க.
அண்டசம் உப்பசம் சராயசம் சுவேரசம் என்றார்.
ரசம், பாயசம், அதிரசம், மிளகு ரசம், பூட்டு ரசம் எல்லாம் ரசம் சாப்பிட்டோம்.
நாரத தேவலோக வாசிப்பா.
நான் பூலோக வாசிப்பா, எனக்கு இப்போ கீழே புழூர், பக்கத்துல இருக்குல்ல மூலூர், அதே புழூர்
எனக்கு ஊர் மேலூர். கீழூரியா? நாய் என்றார் நாதம், ராய் என்றார் ராகம், தாய் என்றார் தாளம், இரண்டார் நாரதரப்பா.
வீரத்தேவன்.
சாதாரண கிடையாது.
ஆ பயங்கர புதக்காரன் இருப்பான்.
தண்ணிக்கெல்லாம் நடப்பேன், நெருப்புக்குள்ள புகுருவேன், கூடு விட்டு கூடு வாய்வேன், கூடு விட்டு கூடு வாய்வேன்.
எல்லா பழக்கமும் இருக்கு போல. இந்த மாதிரி பழக்கம். நான் வீடு விட்டு வீடு வாங்கி விளக்கு மாத்தி தங்க வாங்க.
சிறுச பெருசாக்குவேன், பெருச சிறுசாக்குவேன்.
ம் நல்லா இருப்பேன்.
என்னப்பா
ஒரு ரெண்டு மூணு ஆள் இருக்காங்க. தாங்கள் தான் நாரதமாக நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
நாரதர்? ஆமா,
மக்கள் மத்தியில இன்னைக்கு இசையருவி முத்துச்சிரிப்பின்னாவே ஒரு நல்ல பேர், நல்ல பாராட்டு,
நல்லா அன்பு ரசிகருடைய எப்படியாவது நம்மளும் போய்
ஆதரவு. அப்படின்னா வருவான் பாரு, ஒரு பைய போட்டுக்கிட்டு அவன்.
மதுரையில் இருக்க அண்ணன் புதுக்கோட்டையில் இருந்தாலும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு தூண்டுதலாக எப்பொழுதுமே அன்பு ஒன்னா விகட கவி நம்ம பக்கத்து வர்றதில்லை. ஆமா, இப்பதான் முதல் முறையாக என்ன ரொம்ப முன்னாடி வந்தாரு, இப்போலாம் வர்றதில்லை அண்ணன். அங்கிருந்து பாட்டியா போட்டாதான் அண்ணன் வருவாரு. ஆமா, நம்ம பகுதியில இன்னைக்கு வந்திருக்காரு அப்படின்னா சிரிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே மக்கள் மனசுல நிறைய அண்ணன் சிறப்பான ஒரு இடத்தை பிடிச்சு வச்சிருக்காப்புல.
நன்றி நன்றி.
அதுல என்னுடைய தூண்டு நானும் போய் நிறைய பாடணும்னா அண்ணன் நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லியிருக்காப்புல.
சரி, அதெல்லாம் நல்லா இருக்கு.
ம்,
பாருங்க, இதுக்கு முன்னாடி கூட ஒரு படத்துல நடிச்சு கூட ஒரு தனியா தெரிய தெரியல தெரியாம போச்சு பார்த்தீங்களா உங்களை?
என்ன நான் எங்க ஓடி எப்பயா என்னடா ஐயா,
நீ பொய் சொல்லாத. தற்பெருமை தற்கொலை சாமி, அதுக்கு நீ சொல்லாம இருக்கலாம்.
நான் படத்துக்கே இன்னும் போகலையா?
ஏன் நீ நடிச்சு நீ நடிச்சிருக்க, நீ நடிச்ச படம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு தெரியுமா?
இனிமே தையா, இனிமே தான் போகணும். எப்படியோ இந்த ஆண்டவனுடைய அருளால. என்னடா அது,
நீ நீ நடிச்சிருக்க அந்த படத்துல அம்மன் ஒரு படம் இருக்கும்.
என்ன படம்? ம்,
அந்த படத்துல பார்த்தேன்னு வச்சுக்க, நீ தான் நடிச்சிருப்ப. இந்த டோப்பா கட்டி பாரு, ஏய் சண்டா
ஏய்யா அப்பவாது போயிருந்தா நேரம் நான் அங்கேயே இருந்திருப்பேன் ஐயா.
சண்டா,
ஏய்
அதுல நானும் நடிச்சிருக்கேன்.
என்ன
அம்மன் தாயி
அப்படியே இருக்காயா? ஏ அவனுக்கே இல்லையா?
நான் நேத்து தாயா பார்த்தேன் யூடியூப்ல பார்த்து ரைட்டு. ரெண்டு பேருமே பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடிச்சிருக்காங்க, இன்ன வரைக்கும் ரிலீஸ் பண்ணாமே இருந்திருக்காங்களா?
இல்ல இல்ல, இனிமே விரைவா வருவோம். அதுக்கு காரணம் நீங்க தான். வருவோம். ஆமா.
ரொம்ப சந்தோஷம் சாமி, மற்ற மகிழ்ச்சி.
ம்
நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா நடிக்கிறீங்க, இதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ம் சரி சரி, இப்ப என்ன சரியில்லை?
இது தேவையா உனக்கு?
ஏண்டா என்னையா உயர்த்துற மாதிரி உயர் என்ன
இது பெரிய மனுஷன் பண்ற வேலையா அது? இதெல்லாம் ஒரு சும்மா தேவையில்லாம பேசாத.
என்ன பண்ணி விட்டே இப்ப நான் நீ என்ன செய்ய? தேவையில்லாம நீ பேசாதயா.
போய் போய் அந்த பொம்பளைகிட்ட தேவையா உனக்கு?
எந்த
உன் வயசுனா அந்த அம்மா வயசு இருக்காரா? உங்க அண்ணனா இருந்தாலும் மரியாதை நடந்துக்கிட்டு சொல்றேன். உன் தம்பியா? என்னடா ஸ்டேஜ் ஒரு பக்கம் அமுகுதுன்னு பார்த்தேன். கையேடுறா தம்பி. அதானே என்னடா அது எனக்கு ஒரு மாதிரி போட்டு வர்றேன்.
என்ன பண்ண?
நீ வண்டியில ஏறினா வண்டி இப்படி மடிஞ்சு எழுந்திருக்குது, அவன் பாரு ஸ்டேஜ் பக்கம் வந்து வச்சுட்டான். தேவையா அந்த பொம்பளையோட
யோ
இந்த சாவித்திரி
சாவித்திரி
நீங்களாம் அந்த அம்மா சாமி ஒத்துக்குச்சு.
என்ன நானே? ஆமா,
சனியை முச்சா நாரிட்ட முட்டையும் கேட்டே ஒத்துக்க மாட்டேங்கிட்டாயா? சாவித்திரி தானே
சாவித்திரி தானே?
பைப்பில் கழித்தம் தட்டியா இருக்கே
இல்லையே, சாவித்திரி தானே?
சாவித்திரி தானே? உங்க வீட்டுல ஆள் வந்தாங்களா இல்லையா?
யாரும் இல்லையப்பா.
நான் போற நேரம் நாலு பேர் இருந்தாங்க, செவரு தாண்டி வர முடியலையா? அப்படியே பேண்டை பிடிச்சி இழுத்துட்டாங்க. தாண்டறப்ப ஒத்த காலை பிடிச்சி குத்திருக்காங்க பாரு, குத்து அதை விழுந்து அடிதான் அஞ்சு வரையும்.
நீ ஏன்டா அங்க போன?
சாவித்திரி தானே?
சாவித்திரி தானே?
சரியான கிழக்கு முடியாது போச்சு. எப்படி சம்பாதிப்பாங்க?
நமக்கு என்ன?
கோழி குண்டாண்டா உனக்கு குழம்பு ருசியா இருந்தா சரி, ஒத்து வர மாதிரி சொல்லிட்டாயா? இல்லாட்டி நான்
சரி, சரியாகத்தானே சொன்னேன். தீர்க்க சுமங்கலி
சாவித்திரி தானே? தீர்க்க சுமங்கலியா?
சரியாத்தானே சொன்னேன். சாவித்திரி.
எந்த சாவித்திரி நீ சொல்ற?
நீ எந்த சாவித்திரி சொல்ற?
நீ எந்த சாவித்திரி சொல்ற?
நான் சத்தியவான் மனைவி சாவித்திரி.
செம்மி அடிச்ச மாட்டேன் சாவித்திரி இல்லையா?
ஏண்டா யார பார்த்து எங்க போய் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம். மற்ற மகிழ்ச்சி. கையில் வைத்திருப்பது எதற்காக?
சப்ததான கட்டை தாளம் போடுவதற்காக.
கல்யாணம் ஆகிவிட்டதா?
கல்யாணம் ஆகவில்லை அப்பா.
ஏன் ஒரு ஆசையுமே இல்லை?
பிரம்மச்சாரி. ஆமா.
பொய் சொல்லாத.
ஏனப்பா?
உப்பிரோட கல்யாணத்துல உனக்கெல்லாம் ஏன் சொல்ல
ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி. உன் வாயில தப்பை போட்டு பொத்திக்க. ஏண்டா ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி, அறுபது பிள்ளை,
நல்ல வேளை இந்த எலெக்ஷன் உன் கையில தான் போ. ஏன் சாமி?
மூணே முக்கால் நாடிகள் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள அறுபது பிள்ளைகளை தோற்றுவித்தேன்.
ரைட் ரைட், இருக்க வேண்டியது. இப்போ ஏதாவது
இப்ப எதுவும் இல்லை. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, மூவாசை, பிரம்ம ஆசை.
ஆசை இல்லை, இதை வச்சுதான் அடிச்சுக்கிட்டீங்க.
தாளம் போடுறது நாராயண நினப்பு.
ஆ,
கழகமே கைத்தொழிலாக கற்றுக்கொண்டு
கைத்தொழில் கத்ததுக்கு அப்புறம் பொம்பளை ஆசை வருமா?
யோ நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் அப்படி நாராயண நினப்பு வரும்பொழுது பாடல்.
ஆம்பளை நினைச்சுதான் அடிக்கிறியா? சங்கட்டமா இருக்காது ஆம்பளை நினைச்சுக்கிட்டு அடிக்கிறீங்க.
அட நாராயண நாராயண
அதைத்தான் அவரும் அடிப்பாரு.
அவரை நினைப்புலதான் பாடல் பாடுகிறேன்.
சரி, சோறு திங்கிற கையில கொண்டே வச்சு அடிக்கிறியே, ஒரு மாதிரி இருக்காதா?
நான் காற்றையே உணவாக உட்கொள்ள உடன் பிராணன், அபானன், உதானன், உயானன், நாகன், ஊமன்.
ஏன் பீரான பீரான விடுவேன், பீரான் தான் கிடைக்க மாட்டேங்குதே. யா சரி விடுங்க, அது உங்க சௌகரியம், நீங்க அடிச்சுட்டு போங்க. இப்போ பொம்பளை ஆச்சு.
இல்லப்பா
சரி இல்லை, எனக்கு அப்புறம் நம்ம தேவையில்லாம அதை சுத்தமாகவே இல்லை.
பேச
அது கிரகத்து நெசமாவே இல்லை.
கிரகத்து இல்லப்பா,
ஆட நாசமா போகும். பொம்பளை ஆசை இல்லை.
இல்லப்பா, ஏய் இல்லைங்கிற அப்புறம்
சின்ன விடுவாங்க கொஞ்சோண்டு எதுவுமே இல்லை. நம்ம இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டா அப்புறம் மசில்ல ஆசை வரும்.
தாளம் போடுவது
உங்களுக்கு அந்த நினைப்புண்டாகல.
நினப்பு உண்டாகவில்லை,
ஏன் பொம்பளை பத்தி பேசினா கடுப்புண்டாயிருங்க?
கடுப்பு உண்டாகிவிடும் எனக்கு.
சரி, வெறுப்புண்டாச்சுன்னா அந்த மாதிரி பேச வேண்டாம். ஏன்னா நம்ம பேச்சுவார்த்தை அப்புறம் கசப்புண்டாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஏய்,
மற்றற்ற மகிழ்ச்சி.
மற்றற்ற மகிழ்ச்சி. தாங்களை சந்தித்ததில் பல நாட்களாகிவிட்டது. தாங்களை சந்தி
ஆமாம் சாமி, நான் எப்பொழுது எப்பொழுது அதுவும் இந்த ரெண்டு பாட்டை மனசுக்குள்ள எப்படா மறந்துடுறது தொலைஞ்சிருவோமோ இன்னொன்று. ஆமா, ரொம்ப
ஆமா இருக்கட்டும். தாங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
சரிங்க சாமி.
ஆமா, உங்க அப்பா?
இவரு சுப்பி நம்பிராஜன், சுப்பிராஜன் சொல்ல தெரிஞ்சா நம்பிராஜன்
ஏ, எங்க அப்பா பிரம்மா. எங்க அம்மா யார் தெரியுமா?
யாரு?
கலைவாணி. உங்க அம்மா?
எங்க அம்மா நகை மோகினி, என் மாமா வீரப்பன் போட்டு தள்ளிட்டாங்க.
என் மாமன் சிவபெருமான்.
குடி
எங்க அத்தை பார்வதி.
அந்த ஆள் மட்டும் இல்லாட்டி நம்மளுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்களா? காலி எவனோ ஒருத்தன் தூக்கி கொண்டு வச்சிருந்தா நம்மளுக்கு தண்ணி வந்துருக்குமியா?
ம்
போட்டு தள்ளிட்டாங்க தலையை.
எங்க அத்தை பார்வதி.
எங்க அத்தை சிவாஜி ஜெயலட்சுமி பிரார்த்தனை ரெண்டாயிரத்துல உள்ளது தள்ளிட்டாங்க.
தாத்தா நாராயணன்.
என் தாத்தா உசாமா பின்னாடி குண்டு வச்சிருக்காங்க.
பாட்டி மகாலட்சுமி.
என் பாட்டி சைலா போட்டு உருட்டிக்கிட்டே கிடக்குறாங்க. என்னன்னே தெரியலையா.
உள்ளே சத்தம் கேட்டதே.
சைலா புள்ள சத்தம் கேட்டதா?
டேய்,
அது சைலா இல்ல சாமி, என் தங்கை வள்ளி.
இல்ல இன்னொன்னு கேட்டதே.
அது யாழ் யாழ் உன்னை தொட்டு அள்ளி கொண்ட மொத்த குண்டி பேரு
என்னை தொட்டு அள்ளி மன்னன் உள்ளே இருப்பது பெண்பால்.
வெளியே இருப்பது ஆண்பால். இந்த பெண்பால் அந்த ஆண்பாலுடன் சேர்ந்தால் அந்த பிள்ளைக்கு வந்து சீம்பால்.
சத்தம்
சோ என்று கேட்டதா, சொர் என்று கேட்டதா?
சோ.
அப்ப செவத்தோட அடிச்சிருக்கேன். கொஞ்சம் தள்ளி அடிச்சா சொர்ன்னு.
நாடு
தொண்டை நாடு, தொண்டை நாடு.
தொண்டை நாடு. தொண்டை நாடு எங்க இருக்கு?
கேள்வி என்னிடமே கேட்கிறீர்களா?
தொண்டை நாடு சேர நாடு வேழம் உடைத்து, சோழ நாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு முத்துரைத்து, தொண்டை நாடு சான்றோர்கள் உடைத்து என்று சொன்னார்களே, அப்பேற்பட்ட மிக
தொண்டை நாடு எங்க இருக்கு? அதானே இங்கிருந்து சாமியை கும்பிட்டு இருமுடியை கட்டி கிளம்புறோம்.
ஆமா. எதுக்கு?
இந்த வழியே தான் போகணும். பொறுமை பொறுமை ஒரு இடத்துக்கு போகிறப்போ இருமுடியோட போகணும். சும்மா சும்மா போகக்கூடாது.
சரி.
நேராக மதுரை ஒரு பத்து கிலோமீட்டர் மாட்டுத்தாண்டிலேருந்து லெஃப்ட் எடுக்கிறோம்.
ம்
நேராக அப்படியே குற்றாலம் போகிறோம்.
எதுக்கு அங்கே?
புறப்பட்டு ரெண்டு நாளாச்சு குளிக்கணுமா வேண்டாமையா? வந்து வந்துட்டான்.
ஏண்டா தொன்
ஒரு அறுநூத்தம்பது கிலோமீட்டர் தான் குற்றாலத்தை குற்றாலம். நேராக அப்படியே எருமேலி வர்றான்.
எரி
சாயங்காலம் சமைச்சு சமைச்சு சாப்பிட்றதா இல்லையா? நானூற்றம்பது கிலோமீட்டர் தான். நெருங்கி வந்துட்டேன், பேசாம இரு.
எரிமை.
வந்துட்டு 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 எருமேலியில் போயிட்டு வந்து அப்படியே நேராக சபரிமலை போகிறோம்.
சரி. சபரி யோ நாடு
கொண்டு போன இரு நானே கிரியா கொண்டு போன இரும்பு உடனே சாமி கும்பிட்றா இல்லையா? சாமி கும்பிட்டு ஆகல என்ன பண்ணுறோம்னா அப்படியே நேராக பழனி வரோம்.
பழனிக்கு எதுக்கு?
பழனிக்கு முன்னாடி குருவாயூருக்கு போகிறோம்.
குருவாயூர் எதுக்கு?
ஏன் பிள்ளைகளுக்கு அல்வா அல்வா தீனி நீ வாங்குறதா இல்லையா? ஏமாந்து போகாது.
தொண்டை நாட்டுக்கு தீனி வாங்குறதுக்கு.
வந்துட்டேன் இன்னொரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தான். பொறுமையா இல்லையா?
சரி.
அங்கே நேராக பழனி வரோம்.
பழனி பழனிக்கு எதற்கு?
பஞ்சாபரத்தை வாங்கி ஊற்றி குடும்பத்தோடு சேர்த்து நக்கிறதுக்கு தான், வேற எதுக்கு? அப்படியே ஒட்டஞ்சத்திரம் திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து வந்துட்டியா நெருக்கி வந்துட்டோம்.
திண்டு தொண்டை நாடு
வந்துட்டேன் இன்னொரு எழுபது கிலோமீட்டருக்குள்ளதான் நெருக்கி வந்துட்டோம்.
எப்படி?
திண்டுக்கல்லேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து வந்தோம்னு வச்சுக்க, நேராக நத்தம் வழியா வந்துடலாம்.
சரி.
நத்தம் நத்தத்துல இருந்து ரைட்டில் கட் பண்ண வச்சுக்கவே நேராக ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நம்ம ஊரை.
ம் ம் என்ன
நம்ம ஒரு பஞ்சபத்தி இந்த மேடையில என்னைய கேட்டுக்கிட்டு இருக்க தொண்டை நாடுன்னா என்னன்னு அதானே.
ஏடா தொண்டை நாடு எங்கடா இருக்குன்னு கேட்டா எங்க போய் எங்க வந்து இப்படி போய் இப்படி வந்தா?
உன்னையெல்லாம் சில பேர் நம்ம ஐயப்பன் கோயில் சுத்தி காமிச்சிருக்கேன். நேரம் வண்டியில ஏன்னா இருமுடி செலவோட நாலாயிரம் ரூபாய் வாங்கியிருப்பாங்க. பேசாம இருக்கு. தொண்டைக்கு பக்கத்துல ஒரு நாடு இருந்துச்சு, அதான் தொண்டை நாடு.
அட நாராயண நாராயண.
நாராயணன் வந்தாலுமே உங்க நாலாயிரம் ரூபாய் தான் கோயிலுக்கு வந்தாப்புலன்னு.
இல்ல சத்தம் இந்த பெண்
வல்லே
ஆஹா நாக்க நுனி நாக்க மடிச்சு வள்ளி கசடத வரம் ஏனங்கமான இரள வரலாம்.
வல்லே அதான் வரலையே. அப்புறம் ஆப்பு புல்லு கப்பு வாட்டு பாக்கெட் எழுத்து லக்கணம் சொல்லு லக்கணம் ஆப்பு லக்கணம் கப்பு லக்கணம் வாட்டு பாக்கெட்டு ஊறுகாய் சேர்த்து நாங்க நக்கணும்.
எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி யாப்பலக்கணம் அணி இலக்கணம். உன்னுடைய அந்த நாவினால் நக்கப்புத்தி இன்னும் விடவில்லை பார்த்தாயா?
ஆண்டவன் எதுக்கு கொடுத்தான் நாக்கை?
உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது?
எடப்பாரு
இல்ல வேற
இது சும்மா இருங்க.
எது? எது? ஏய் ஏய் கத்திடா அப்படின்னு சொல்லு அந்த பாட்டு.
கத்தி தீட்டாதே கத்தியா
நிலைகட்டு போன நயவஞ்சகனி நாக்கு.
நாக்கு தானது. வள்ளிகள்ல என்ன தப்பு?
வத்தி இல்லையா வள்ளி, நுனி நாக்க மடிச்சு வள்ளி.
வள்ளி
வத்தி இல்ல வள்ளி, நுனி நாக்க வள்ளி அப்படி மடிச்சு மடிச்சு போடு.
நாக்க மடிச்சு எப்படி பண்ணணும்? மடிச்சு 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 எதுல போடணும் சாமி? நடுவுல.
வள்ளி.
எத்தனை நாள் நம்ம ரெண்டு பேரும் புதுக்கோட்டையில தங்கியிருக்கேன். ஒரு நாள் நீங்க ஆளை காணணும் நாக்க மடிச்சு நடுவுல போட போட சொல்லி நான் பல்லு விளக்கு நான் அவதோட வந்தேன்.
ஏய்
நீ கூட அந்த அந்த கறிக்கடைக்கு பக்கத்துல நின்று பேசிக்கிட்டு இருந்தியல்ல.
ஏய் ஏய் இருடா.
சத்தியமா நான் சொல்ல மாட்டேன்.
ஏய் ஏன்டா பழசு? சரி அது ஒரு
அது ஒரு அழகிய கனா காலம்.
நீ கணக்கானும் காலங்கள் அது ஒரு நேரம் காப்பாத்திட்டே தம்பி போடான்னு.
ஆமா, நாலு பேரு நடுவிலே
நூலு ஒருத்தன் கை பொம்மலாட்டம் நடக்குது இங்கே. சரி இருக்கட்டும், நீங்க சொல்லிருக்கே எடுத்து. சரி உள்ள அந்த புள்ள
எனக்கு அந்த தோணிக்கிட்டே இருக்கு. ஆமா, வர சொல்றேன்.
அழைத்து வாருங்கள்.
இது அழைத்து வருகிறேன். சொப்பன சுந்தரி, ஏ கொஞ்சம் ஒரு வாரமா நில்லு. கருவு இருக்கிற வண்டி மாதிரியே இல்லை போயிட்டு இருக்காரு.
குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குழலூது குழலோச போட்டி போடுதா? இலையோடு பூவும் தலையாட்டுமா?